கேப்டன் விஜயகாந்திற்கு இரண்டு மகன்கள், விஜய பிரபாகரன் மற்றும் Shanmuga Pandian. இவர்களில் மூத்தவர் அரசியலில் அட்டகாசம் செய்ய, இளையவர் சினிமாவில் தன்னுடைய பாதையை அமைத்து வருகிறார். இறுதியாக Shanmuga Pandian ஹீரோவாக நடித்துள்ள Padaithalaivan திரைப்படம் கடந்த பதிமூன்றாம் தேதி வெளியானது. ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்ற இப்படத்தின் பிரஸ் ஷோவிற்கு பிறகு Shanmuga Pandian பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அங்கே அவர் பேசினது சினிமா பற்றி மட்டுமல்ல, தனது அண்ணன் விஜய பிரபாகரனின் திருமணத்தை பற்றியும் அவர் திறம்பட பதிலளித்தார். எனக்கு அண்ணி விரைவில் வரப்போகிறார்கள், என் அண்ணனுக்கு விரைவில் திருமணம் நடக்கும், அதற்கான நேரம் வந்துவிட்டது என உருக்கமாக தெரிவித்தார். சில வருடங்களுக்கு முன்பே விஜய பிரபாகரனின் நிச்சயதார்த்தம் நடந்தது. ஆனால் கேப்டன் விஜயகாந்தின் உடல்நிலை மோசமாக இருந்ததால் திருமணம் கைவிடப்பட்டது. இப்போது அந்த திரும்பும் தருணம் நெருங்கி வருவதாகவே சண்முக பாண்டியனின் வாக்கியம் நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது.